நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids TV. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நாம் செய்யும் செயலே நம்மை உயர்த்தும். கதை. விமலபுரி என்னும் ஊரில் மது மற்றும் மாது என்று இரு ஆண் நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் ஓரளவு படித்திருந்தபோதிலும் எந்த வேலையும் கிடைக்காமல் தம் ஊரில் கிடைத்த வேலைகளை செய்து வாழ்ந்து வந்தனர். மதுவுக்கு கிடைக்கும் வருமானம் மிக குறைவாக போனதால் கோபம் கொண்டு அந்த கோபத்தை தன் மனைவி மகன் மீது காட்டி வந்தான். ஆனால் மாது தனக்கு கிடைத்த வருமானத்தை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் மது மாதுவிடம், நண்பா, நமக்கு திடீரென ஒரு புதையல் கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கேட்டான். அதற்கு மாது, இப்படியெல்லாம் நினைக்காமல் பாடுபட்டு நேர்மையாக இருந்து பணம் சேர், அதுதான் நல்லது என்றான் மாது. சில நாட்களுக்குப் பிறகு மதுவும் மாதுவும் ஏதோ ஒரு வேலையின் பொருட்டு பட்டணத்திற்கு கிளம்பினர். வழியில் ஒரு பெரிய மூட்டை பை கிடந்ததைக் கண்டன. உடனே மது மகிழ்ச்சியுடன் ஓடிப்போய் அதனை எடுத்து வந்தான். பிரித்து பார்த்தால் அதில் 2 லட்சம் பணம் இருந்தன. அதைக் கண்டவுடன், ஆகா! என் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம். இதனால் என் மனதிற்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றன. கடவுளே என் நிலையை பார்த்து இதை எனக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி அப்பா நன்றி என்று கூறிவிட்டு மாதுவிடம், இதை நாம் இருவரும் சமமாக பிரித்துக்கொள்ளலாம் என்றான் மது. உடனே மாது, வேண்டாம் நண்பா, இது யார் தொலைத்த பணமோ. நாம் மூட்டை பையை காவலதிகாரியிடம் ஒப்படைத்து விடலாம். அவர் விசாரித்து இதை உரியவரிடம் சேர்த்து விடுவார். பணம் சரியான முறையில் உரியவரிடம் சேர்ந்துவிடும். மற்றவர் பணத்துக்கு நாம் ஆசைப்படக் கூடாது. நாமே உழைத்து பணம் சம்பாதித்து கிடைத்ததை கொண்டு நிம்மதியா வாழ்வதுதான் நல்லது என்றான் மாது. உடனே மது, முடியாத நண்பா, எனக்கு கிடைத்ததை நான் ஏன் கொடுக்க வேண்டும்? இது வழியில் எனக்கு கிடைத்தது. இது யாருக்குச் சொந்தம் என்பதும் எனக்குத் தெரியாது. ஆகையால் பணம் கிடைத்தபோது நீயும் என்னுடன் இருந்தாய். அதனால் உனக்கும் நான் பங்கு கொடுத்தே ஆகவேண்டும். அதனால் நீ பாதி பணத்தை வாங்கிக்கொள் என்று 1 லட்சம் அவனது கையில் திணித்தான். பதில் பேசாமல் இருந்தான் மாது. மது பட்டணத்திற்கு சென்று தன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் துணிகளை வாங்கினான். மாது எதுவும் வாங்காமல் யோசித்தபடி நின்றான். இந்த சம்பவம் நிகழ்ந்த ஒரு மாதத்திற்கு பின் மாது தன் நண்பன் மதுவிடம் சென்று, எனக்கு பட்டணத்தில் நிரந்தர வேலை ஒன்று கிடைத்துவிட்டது. நான் அதில் சேரப்போகிறேன் என்றான். அதைக் கேட்டு மது ஆச்சரியப்பட்டு, உனக்கு எப்படி இந்த வேலை கிடைத்தது என்று கேட்டான். அதற்கு மாது, ஒரு மாதம் முன்பு நீ கண்டெடுத்த பணத்தில் எனக்கு பாதி பணத்தை கொடுத்தாயே, நினைவில் இருக்கிறதா? அதோடு என் மனைவி கொஞ்சம் கொஞ்சமாகச் சேர்த்து வைத்திருந்த 1 லட்சம் சேர்த்து நான் காவலதிகாரியிடம் கொண்டு போய் கொடுத்து நடந்தை கூறினேன். அந்த அதிகாரியும் நான் சொன்னதை கேட்டு மகிழ்ந்து போனார். உடனே அவரும் விசாரித்து அந்த பணப்பை பக்கத்து ஊரில் நகை வியாபாரம் செய்யும் பெரியசாமியையாவின் பணம் என அறிந்து அவரிடம் ஒப்படைத்து என்னைப் பற்றிச் சொன்னார். உடனே பெரியசாமியையா காவல் அதிகாரியிடம், இந்த காலத்தில் இப்படி ஒரு நல்லவனா, அவரைப் பற்றிய விவரம் சொல்லுங்கள் என்று என் விவரத்தை வாங்கிக்கொண்டு என்னுடைய வீட்டிற்கு வந்தார்.
பெரியசாமி ஐயா என்னைப் பற்றியும் என் குடும்பத்தைப் பற்றியும் விசாரித்துவிட்டு சென்றார். அப்பொழுது நான் வேலை எதுவும் இல்லாமல் இருப்பதை ஐயாவிடம் கூறினேன். அன்று அமைதியாய் சென்றுவிட்டு தற்போது அவருடைய வியபாரத்தில் வரவு செலவு கணக்குகளை எழுதிவைக்க கணக்காளாராக பணியில் நாளை வந்து சேருமாறு கடிதம் அனுப்பியிருந்தார். நான் நேற்று நேரில் சென்று பேசிவிட்டு இன்று பணியில் சேர கிளம்பிவிட்டேன் என்றான் மாது. அதற்கு மது, அப்படியானால் என்னை விட்டு நீ மட்டும் பட்டணத்திற்கு போகப் போகிறாயா? என்று பெருமூச்சு விட்டவாறே கேட்டான். உடனே மாது, இல்லை நண்பா உன்னையும் கூட்டிக்கொண்டுதான் போகப் போகிறேன் என்றான். அதற்கு மது எப்படி என்று கேட்க. உடனே மாது, நண்பா நான் நேற்று பெரியசாமியையாவிடம் உன்னைப் பற்றி கூறியுள்ளேன். உன் ஏழ்மையினாலும் போதிய வருமானம் இல்லை என்பதையும் விவரமாக கூறினேன். அதற்கு அவரும் உன் நண்பன் என்றால் நல்லவனாகதான் இருப்பான், சரி அவரையும் அழைத்து வாங்க என்று கூறினார். எனவே நீயும் என்னோடு கிளம்பு என்றான் மாது. இதை கேட்ட மது மனம் கலங்கி. நாம் நேர்மையாக நடந்தால் நல்லபலன் நம்மை தேடிவரும் என்பதை நான் உணர்ந்தேன். இனி உன்னைப் போலவே நானும் நடக்கிறேன் என்று மாதுவை கட்டி அணைத்துக்கொண்டான் மது. இரு நண்பர்களும் பட்டணத்திற்கு சென்று தம் வேலைகளில் நேர்மையாகவும் உண்மையாகவும் செய்ததால் பெரியசாமியையாவின் நிறுவனத்தில் மேலாளராக இருவரும் மகிழ்ச்சியாக வேலை செய்துகொண்டு வாழ்ந்து வந்தனர். நீதி. நாம் செய்யும் செயல்தான் திரும்பவம் நம்மிடம் வந்து சேரும். எதை விதைக்கிறோமோ அதைதான் அறுவடை செய்ய முடியும். நன்றி.